சிவகங்கை மாவட்டத்தில் முதலமைச்சர் MKStalin இன்று முதல் 2 நாட்கள் சுற்றுப்பயணம் செய்து பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்கிறார். இதையொட்டி சிவகங்கையில் 2 நாட்கள் ட்ரோன்கள் பறக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர், சிவகாசி, சாத்தூர் பகுதிகளில் நேற்று இரவு 9 மணி அளவில் திடீர் நில அதிர்வு ஏற்பட்டதால் பொதுமக்கள் அச்சமடைந்து வீடுகளை விட்டு வெளியேறி ஓடி வந்தனர். ரிக்டர் அளவில் இந்த நில அதிர்வு 3ஆக பதிவாகியுள்ளது. பாஜகவின் சுற்றுப்பயண பொறுப்பாளர்களாக எல்.முருகன், அண்ணாமலை நியமனம் செய்யப்பட்டுள்ளதாக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். 6 சட்டசபை தொகுதிகளுக்கு சுற்றுப்பயண பொறுப்பாளராக அண்ணாமலை நியமனம் செய்யப்பட்டுள்ளார். திருப்பரங்குன்றம், ராதாபுரம், வால்பாறை, திருப்பூர் வடக்கு, உதகமண்டலம் ஆகிய தொகுதிகளுக்கு ஒன்றிய இணையமைச்சர் எல்.முருகன் சுற்றுப்பயண பொறுப்பாளராக நியமனம் செய்யப்பட்டுள்ளார். மேகாலயாவின் வாழும் வேர் பாலங்களை 2026-27 ஆண்டுக்கான உலக பாரம்பரிய பட்டியலில் சேர்ப்பதற்கான பரிசீலனைக்காக அதன் பரிந்துரை ஆவணங்களை பாரிஸில் உள்ள யுனெஸ்கோ அமைப்பிடம் இந்தியா சமர்ப்பித்துள்ளது. காங்கிரஸ் மூத்த தலைவர் சசி தரூருக்கும் கட்சி மேலிடத்துக்கும் இடையே கருத்து வேறுபாடுகள் நிலவி வருவதாக கூறப்பட்ட நிலையில் கட்சித் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே மற்றும் ராகுல் காந்தியை சசி தரூர் சந்தித்து பேசினார். இதையடுத்து செய்தியாளர்களிடம் பேசிய சசி தரூர், எனது கட்சியின் 2 தலைவர்களான மக்களவைத் தலைவர் மற்றும் காங்கிரஸ் தேசிய தலைவருடன் ஆலோசனை நடத்தினேன். நாங்கள் மிகவும் நல்ல, ஆக்கப்பூர்வமான, நேர்மறையான விவாதத்தை நடத்தினோம். எல்லாம் நன்றாக இருக்கிறது. நாங்கள் அனைவரும் ஒரே பக்கத்தில் இருக்கிறோம் என்று கூறினார். சீனா சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள இங்கிலாந்து பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் சீன அதிபர் ஜி ஜின்பிங்கை சந்தித்து இருதரப்பு பேச்சுவார்த்தை நடத்தினார். இந்த சந்திப்பின் போது வர்த்தகம், பாதுகாப்பு, பொருளாதாரம் உள்ளிட்ட பல்வேறு துறைகள் தொடர்பாக இரு தலைவர்களும் ஆலோசனை நடத்தினர். இந்தியா ஐரோப்பிய ஒன்றியம் இடையே தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் கடந்த 27ஆம் தேதி டெல்லியில் கையெழுத்தானது. வரலாற்று சிறப்புமிக்க இந்த ஒப்பந்தம் உலகம் முழுவதும் கவனத்தை ஈர்த்துள்ளது. இந்நிலையில் இந்தியாவுடனான தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்தால் ஐரோப்பிய நாடுகள் மீது அமெரிக்கா தனது அதிருப்தியை வெளிப்படுத்தியுள்ளது. இந்திய கிரிக்கெட் அணியில் அதிரடி ஆல்ரவுண்டராக வலம் வந்த YuvrajSingh தனது ஓய்வுக்கான காரணத்தை 7 ஆண்டுகளுக்கு பிறகு வெளிப்படுத்தியுள்ளார். முன்னாள் டென்னிஸ் வீராங்கனை சானியா மிர்சாவின் யூடியூப் சேனலில் கலந்துரையாடிய போது YuvrajSingh பேசுகையில், எனது கிரிக்கெட் வாழ்வின் கடைசி பகுதியில் அணியில் எனக்கு உரிய மரியாதையும் ஆதரவும் கிடைக்கவில்லை. எனது விளையாட்டை என்னால் ரசிக்க முடியவில்லை. இதைவிட மனரீதியாகவும் உடல் ரீதியாகவும் அதிக நெருக்கடியை உணர்ந்தேன். கிரிக்கெட் தான் எனது வாழ்வின் முக்கியமானதாக இருந்தாலும் ஒரு கட்டத்தில் அதுவே சுமையானது. கிரிக்கெட்டில் ஓய்வை அறிவித்த பின்னரே அந்த சுமை விலகி பழைய நிலைக்கு திரும்பினேன் என்று தெரிவித்துள்ளார். இந்தியாவுக்கு எதிரான 20 ஓவர் ஒருநாள் டெஸ்ட் போட்டி தொடருக்கான ஆஸ்திரேலிய பெண்கள் அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. சுழற்பந்து வீசும் ஆல்ரவுண்டர் சோபி மோலினக்ஸ் 20 ஓவர் அணியின் கேப்டனாக நியமிக்கப்பட்டுள்ளார். மார்ச் மாதம் நடக்கும் வெஸ்ட் இண்டீசுக்கு எதிரான தொடரிலிருந்து அனைத்து வடிவிலான போட்டியிலும் ஆஸ்திரேலிய அணியின் கேப்டனாக சோபி மோலினக்ஸ் செயல்படுவார் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.